வருஷம் பூரா ஓடி ஓடி உழைச்சாலும் வருஷத்துல ஒரு நாளாவது அவங்கவங்களோட பூர்வீக இடத்துக்கு போய் குலதெய்வ கோயில்ல பொங்கல் வச்சு வேண்டிட்டு வந்து பாருங்களேன், சூப்பரா இருக்கும். நாங்க வந்து இண்டக்ஷன்ல குக்கர்ல தான் பொங்கல் வச்சோம். ஆனா கடவுள் இருக்கான் குமாரு, அம்மா என்ன கேக்குறாங்களோ நம்ம அதைத்தானே செஞ்சு கொடுக்கணும். நாங்க கல் மூட்டி அடுப்பு மூட்டி சட்டியில தான் பொங்கல் வச்சு கொண்டு போனோம். அந்த கதையெல்லாம் ஃபுல்லா பாத்திரலாம் இந்த வீடியோல.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க.
மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் அழுத்திட்டே பாருங்க. வாங்க எங்களோட பூர்வீக ஊருக்கு போயிடலாம்.
எங்க
அப்பாவோட பூர்வீக ஊரு இரும்பறை.
அப்புறம் அங்க இருக்கிற ஓதி மலையை பத்தியும் தெரிஞ்சுக்கலாம்.
ஆக்சுவலாக இரும்பறையில் ஓதிமலைங்கிற இடம் தான் ஃபேமஸ். அங்கே ஓதிமலை முருகர் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது மும்மூர்த்திகள் வந்து அவங்கவுங்களோட வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்போ ஒரு நாள் வந்து பிரம்மா வந்து சிவலோகத்துக்கு சிவனை பார்க்கறக்காக வந்தாரு. அப்போ முன்னாடி முருகர் இருந்தப்போ முருகரை கண்டுக்காமையே போயிட்டாரு. அப்புறம் தெரிஞ்சிருச்சு, ஐயோ முருகர் நம்ம மேல கோவமா இருக்காருன்னு. என்ன ஏதுன்னு கேட்கறப்போ எங்க வந்தீங்க அப்படின்னு எல்லாம் கேட்டப்போ இந்த டீட்டெயில் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்போ சரி, முருகர் வந்து நம்ம படைத்தல் இதுல இருந்து வரல, சிவனோட நெற்றிக்கண்ல இருந்து நேரடியா வந்தவர், சிவனோட மறு உருவம், அதனால நம்ம இவரை பகைச்சக்கூடாதுன்னு அவரும் தன்மையா தான் பேசினாரு. அப்ப முருகர் வந்து கோவப்பட்டுட்டே கேட்டிருக்காரு, நீங்க எந்த அடிப்படையில படைத்தல் தொழிலை செய்யறீங்க அப்படின்னு. ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தோட அடிப்படையில் தான் செய்யறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காரு. சரி, அதோட மீனிங் என்னன்னு கேட்டிருக்காரு. பட் அதுக்கு வந்து பிரம்மா கிட்ட பதில் இல்லை. அதனால ஒரு கொட்டு கொட்டு வச்சுட்டு அவரை கொண்டு போய் இரும்பு அறையில அடைச்ச அந்த இடம்தான் இரும்பறை. இப்ப இரும்புறைன்னு மருவி இருக்குது. இந்த அம்மன் தான் எங்க அப்பா வீட்டு குலதெய்வமான அங்காளம்மன் குலதெய்வம், அங்காளம்மன் திருக்கோவில். நம்ம இன்னைக்கு அந்த கோவிலுக்கு தான் போகிறோம். நீங்கள் வந்து நான் பண்ணாரிக்கு போனேன்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோவில் போட்டேன் இல்லையா, அந்த வீடியோ பார்க்கலன்னா கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. இதுதான் அந்த ஃபேமஸான இரும்பறை அங்காளம்மன் கோவில். அதாவது ஓதிமலை அடிவாரத்தில் தான் இருக்குது. அந்த ஓதிமலையை சுற்றி நிறைய கிராமங்கள் இருக்கும் இல்லையா, அங்கே இருக்கிற ஒரு ஊர் தான் பிள்ளைங்கிறது.
பெத்தி
அதுதான் எங்கள் அப்பாவோட பூர்வீக ஊர். எங்கள் அப்பா பிறந்து வளர்ந்ததெல்லாம் அங்கே தான். அதனால அங்கேயே இருக்கிற கோயில் தான் எங்கள் அப்பா வீடு.
குலதெய்வ கோயிலுக்கு
இன்னைக்கு அங்கே தான் போயிருக்கோம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து போனோன்னா அம்மனுக்கு பட்டு சேலை எல்லாம், தேங்காய் பழம், அபிஷேகத்துக்கு எல்லாத்தையும் அப்புறம் சரி பொங்கல் வச்சிடலான்னு சொல்லிட்டு அங்கேயே மாடர்ன் பொங்கல் தான் இப்போ வைக்கலான்னு சொல்லிட்டு இண்டக்ஷனில் குக்கரில் தான் வைக்க ஆரம்பித்தோம்.
கொடுத்துட்டு
தண்ணி கூட கொதிக்கலை, அதுக்குள்ளே கரண்ட்டு போயிடுச்சு. அதுக்கு தான் நான் சொன்னேன் கடவுள் இருக்கான் குமாருன்னு சொல்லிட்டு உடனே கல் எல்லாம் சேர்த்தி வச்சு அடுப்பு மூட்டி செம்ம சூப்பராக பாரம்பரியமான பொங்கலை நாங்களே வச்சுட்டோம். நானும் எங்கள் அண்ணியும் சேர்ந்து வச்சோம். அதுதான் நினச்சேன், பார்த்தீங்களா அம்மன் என்ன விரும்புகிறாங்களோ நம்ம அதை செஞ்சிடணும்னு சொல்லிட்டு. அப்புறம் செம்ம சூப்பராக, அதாவது என்ன சொல்றது, குக்கரில் வச்சிருந்தாங்க கூட இவ்வளோ சூப்பராக வந்திருக்காது. பட் அடுப்புல நல்லா விறகு அடுப்புல வச்சு செம்மையா சூப்பரான பொங்கல் மன திருப்தியோட நாங்களும் செஞ்சு முடிச்சு அம்மனுக்கு சிறப்பான அபிஷேகம் ஆராதனை எல்லாம் நடந்து முடிஞ்சது. ஆக்சுவலாக அதெல்லாம் நான் வீடியோ எடுத்தேன். இனி அம்மன் அதையும் விரும்பலையோ என்னவோ, அது என்னோட கைப்பட்டே டெலீட் ஆயிடுச்சு. Okay, sorry for the inconvenience. இப்போ பொங்கல் எல்லாம் வச்சு கொண்டு போய் எங்கள் அண்ணி கையாலேயே படைச்சாச்சு அம்மளுக்கு.
அம்மன் பாருங்க, சிறப்பு அலங்காரத்தில் எங்கள் அண்ணனே செலக்ட் பண்ண orange with green colour border பட்டு சேரீல செம்ம சூப்பராக ஜொலிக்கிறாங்கல்ல. அங்காளம்மன் சொல்லிட்டு செம்ம பவர்ஃபுல்லுங்க. நம்ம வந்து என்னதான் நம்ம கல்யாணம் பண்ணிட்டு வந்து நம்ம ஹஸ்பண்டோட வீட்டு குலதெய்வத்துக்கு போனாலும் நம்ம அப்பா அம்மாவோட வீட்டு குலதெய்வத்தையும் நம்ம மறக்கக்கூடாது. அதாவது புகுந்த வீட்டுக்கு போனாலும் பிறந்த வீட்டை மறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அதுக்கு மீனிங் தான் இது. வருஷத்துக்கு ஒரு நாள் ஆவது நம்ம அடிக்கடி நம்ம ஹஸ்பண்ட் வீட்டு குலதெய்வ கோயிலுக்கு போனாலும் அப்பா அம்மாவோட வீட்டு குலதெய்வத்துக்கு வருஷத்துக்கு ஒரு நாளாவது போகணுமாமா.
தாங்க.
அப்புறம் ஒரு சின்ன விஷயம், ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை அன்னைக்கு சிறப்பான பூஜை செய்யணும். பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமிக்கு சிறப்பான பூஜை செஞ்சால் நம்மளுக்கு முழு பலனும் கிடைக்கும்னு.
அப்புறம் எல்லாம் போய் நெய் விளக்கு எல்லாம் எங்களுக்கு என்னென்னலாம் எங்களுக்கு தெரியுமோ எல்லாத்தையும். அப்புறம் பொங்கலை வந்து குழந்தைக்கு தானே ஃபர்ஸ்ட்டாக கொடுக்கணும். எங்ககிட்ட இருக்கிற சின்ன குழந்தை இதுதான் எங்கள் அம்மா. எங்கள் அம்மா தானே பண்ணாரியில் மொட்டை அடிச்சுட்டு வந்தாங்க. அதனால அவங்களுக்கே ஃபர்ஸ்ட்டாக பொங்கலை கொடுத்துட்டு சூப்பராக தரிசனம், செம்ம சூப்பரான தரிசனம். இதுதான் அந்த ஓதி மலையப்பர் மலை. அங்கே இருக்கிறதா முருகர். படியேற முடியல. அப்புறம் அங்கிருந்த பிரசாதத்தை எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஆக்சுவலாக வந்து ஓதிமலை வந்து இருக்கிறதுலே இந்தியாவிலேயே உயரமான முருகர் கோவில் வந்து ஓதிமலை முருகர் தான். ஆக்சுவலாக 3000 படிக்கட்டு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். போயிருக்கோம், நாங்கள் நிறைய தடவை போயிருக்கோம். பட் இந்த தடவை ரொம்ப டைம் ஆயிடுச்சுங்கிறனால போகலை.
அப்புறம் இரும்பறையை பற்றி சொன்னேன். ஓதிமலையோட சிறப்பு என்னன்னு சொல்லவே இல்லை இல்லையா. இரும்பறையில் அவர் அடைச்சி வச்சாங்க இல்லையா. அப்புறம் முருகரே எல்லாத்தையும் படைக்கிற தொழில் எல்லாத்தையும் பாத்துக்கிட்டாரு. எல்லாரையும் நல்லவங்களாவே படைச்சுக்கிட்டாரு. சரி, இப்படியே போயிட்டா அவங்கவுங்க கர்மா பலன்படி தானே பிறப்பு கொடுக்கணும். பட் முருகர் வந்து எல்லாரையும் நல்லவராகவே படைச்சங்காட்டி ரொம்ப மக்கள் தொகை அதிகமா போயிடுச்சு. பூமாதேவி வந்து பாரம் தாங்க முடியாம போயிடுச்சு. ஓகேன்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து போய் சமாதானப்படுத்துறதுக்காக முருகர் கிட்ட போய் கேட்டாரு. அப்புறம் முருகர் இருந்துட்டு சரி நீங்களாச்சியும் பிரணவ மந்திரத்துக்கு அர்த்தம் சொல்லுங்கன்னு சொன்னேன்னு அவரும் உனக்கு தெரியுமான்னு திருப்பி கேட்கவும், ஓ எனக்கு தெரியும், எங்க நீ சொல்லு பாக்கலான்னு சொல்லவும் அவர் வந்து அதுக்கான மீனிங் சொன்ன இடம் வந்து சுவாமி மலைன்னு சொல்லுவாங்க. அதாவது தகப்பன் சுவாமி மலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையான்னு சொல்லிட்டு அது சுவாமி மலை தான். அப்புறம் ஓதி மலையில என்ன ஸ்பெஷல்னா வேதங்களோட அர்த்தத்தை எல்லாத்தையுமே ஓதுனது, அதனாலதான் ஓதிமலை. இந்த கோவில்ல என்ன சிறப்புன்னா இதுதான் சொன்னேன், இந்தியாவிலேயே உயரமான முருகர், உயரமான மலையில குடிகொண்டிருக்கிற முருகர்னா அது ஓதிமலை தான். அப்புறம் இந்த கோவிலுக்கு கீழே இருக்கிறது தான் எங்க அப்பாவோட பூர்வீகம்னு நான் சொல்லிட்டேன். ஓகே, உங்களுக்கு டைம் கிடைச்சா போய் பாருங்க, செம்ம சூப்பரா
கோயம்புத்தூருக்கு மிக மிக அருகில் தான் இருக்குது.
குரூப் போட்டோ எடுக்கல.
இருக்கும், நல்லாவே இருக்கும். அந்த மண்ணே விபூதியா இருக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஏமா குரூப் போட்டோ எடுக்கல.
அப்புறம் இந்த முருகர் கோவில் என்ன சிறப்புனா 5 முகங்களோட முருகர்.
ஏன்னா
பிரம்மாவோட தொழிலை செஞ்சங்காட்டி பிரம்மாவுக்கு வந்து 5 தலைகள் இருந்தது ஆக்சுவலா. அதுக்கப்புறம் தான் சிவனோட கோவத்துக்கு ஆளாகி ஒரு தலையை அவர் வெட்டிட்டாருன்னு புராண கதைகள் இருக்கு. அதனால அதோட பிரதிபலிப்பா தான் இந்த முருகருக்கு வந்து 5 தலையோட 10 கரங்களோட அழகா, முருகர்னாலே அழகுதானே, சூப்பரா காட்சி தருவாரு. நல்லாவும் இருக்கும்.
ஏய் பாத்து வா.
அங்கிருந்து பாக்குறதுக்கு வியூ வந்து அவ்வளோ அழகா இருக்கும். நான் கூகுள் மேப் இது கூட போட்டிருப்பேன். அப்படியே என்ன சொல்றது, முக்கோணத்தை கரெக்டா வெட்டி வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ போயிருக்கோம். படியேறக்குள்ள நாக்கு தள்ளிடுச்சுன்னு சொல்லலாம், அந்த மாதிரி இருக்கும். பட் நல்ல இயற்கை எழில் சூழ்ந்த இடமா இருக்கும்.
என்னதுங்க? ஆக்சுவலாக பண்ணாரி போயிட்டு இரும்பரப்பிட்டு அப்படியே பவானி சாகர் போயிட்டு கொடிவேரியில கூட்டிட்டு போய் குளிக்க வச்சு கூட்டிட்டு வரோன்னு எங்க அண்ணா சொல்லி தான் கூட்டிட்டு போனோம். பட் ஏமாத்தி போட்டாங்க மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் ரெண்டு இடத்துக்கு மட்டும் கூட்டிட்டு போயிட்டு டைம்.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங். பாய்.